ஒரு சில ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்களை நான் இந்த வீடியோவில் வந்துட்டு கவர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட அந்த ஒரு ஒரு பாயிண்ட் உங்களுக்கு வந்துட்டு மிஸ் ஆகிடும். ஸோ அதனால் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூஸ் யாராச்சும் வந்து நீங்கள் அப்படியே மறக்காம நம்மளுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடுகளை வந்துட்டு எப்படி சூஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆடுகளை வந்துட்டு இப்போ நிறைய பேர் ரெண்டு விதமான பிஸ்னஸ் பீப்புள் இருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பர்பஸ்க்காக வாங்குவாங்க, ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கறிகளுக்காக வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை இல்லை, எப்படி வேணாலும் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களுக்கு வந்துட்டு வெயிட் இன்க்ரீஸ் பண்ணி அப்படியே வந்துட்டு கொடுத்துடலாம். இன்னொரு பிஸ்னஸ் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடருக்கும் வாங்குவாங்க. அதே சமயம் நம்ம வந்துட்டு நம்ம கூடவே வந்துட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக வளர்க்குறதுக்காகவும் வந்துட்டு ஆடுகளை வாங்குவாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பர்பஸ்க்காக இல்லை, ப்ரீடருக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கூடவே வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல ஆடு நம்ம கூடவே வச்சிருக்கணும், நம்ம வந்துட்டு செல்லமாக வளர்க்கணும் அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு கம்ப்ளீட்டாக பொருந்தும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஆடு வாங்க போகிறீங்க அப்படின்னா கலர் செலெக்ஷன் வந்துட்டு ரொம்பவே முக்கியங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் கலர் செலெக்ஷன் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஃப்யூச்சரில் நம்ம வந்துட்டு அந்த ஆடை வந்துட்டு பெருசாக்கி விற்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு மார்க்கெட்டிங்கில் ரொம்ப டிமாண்டாக இருக்கும் அந்த கலரு. ஸோ அப்போ வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே வந்துட்டு சேல் ஆகும், ஓகேங்களா? ஸோ நிறைய கலர் கலெக்ஷன்லாம் பார்த்து பார்த்து வாங்கணும். கலர் கலெக்ஷன் அப்படின்னா இப்போ வந்துட்டு கண் கருப்பு ஆடு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ ஃபுல்லாக வெள்ளை இருக்கும் ஆடுகளுக்கு, உடம்பு ஃபுல்லாக வெள்ளை இருக்கும், கண்ணாண்ட மட்டும் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். ஸோ இது வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஆடுகள்லாம். கண் கருப்பு, இந்த மாதிரி செவலை கருப்பு, இந்த மாதிரி ஆடுகள்லாம் வந்துட்டு இதுதான் வந்துட்டு கலர் கலெக்ஷனுங்கிறது. ஃபுல்லாக வந்துட்டு கருப்பாக இருக்கும் ஆடு, ஆனால் கண்ணாண்டை மட்டும் ரெண்டு பக்கமும் வெள்ளையாக இருக்கும். ஸோ இந்த மூக்காண்டை வெள்ளையாக இருக்கும், நெத்தி கருப்பு, இந்த நெத்தி வெள்ளை, உச்சி வெள்ளை, இந்த மாதிரிலாம் வந்துட்டு முதுகில் வெள்ளை, வாலில் வெள்ளை, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய வந்துட்டு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி கலர் கலெக்ஷன் இதுதான் வந்துட்டு கலர் கலெக்ஷன் சொல்கிறது. இந்த மாதிரி கலர் கலெக்ஷனாக இருக்கக்கூடிய நீங்கள் ஆடுகளை பார்த்து வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் வந்துட்டு அதை விற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்துட்டு கூடவே விற்கலாம். ஏன் அப்படின்னா கலர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலருக்காகவே வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பக்காவாக கலர் கலெக்ஷன் பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதேமாதிரி ஆடு வாங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்னங்கால், பின்னங்கால், அப்புறம் குழம்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு நேராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வாங்கணும். இப்போ நீங்கள் ஆடு வாங்குறீங்க அப்படின்னா முன்னங்கால் பின்னங்கால் ஒரு சில ஆடுகளில் வந்துட்டு ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போகும், ஒரு பக்கம் ஒரு கால் மடக்கிட்டு இருக்கும். குழம்புலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இப்படி இந்த பக்கத்தில் திருப்பிக்கிட்டு இருக்கும், குழம்புகள் இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு வந்து நீங்கள் வந்துட்டு பக்காவாக வந்துட்டு இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வாங்கணும். இன்கேஸ் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்கு நான் தனி ஒரு வீடியோ போடுறேன், இந்த குழம்புகளுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்துட்டு அவங்க ஃப்யூச்சரில் நான் வீடியோ அப்டேட் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு இது வாங்கும்போது இந்த முன்னங்கால் பின்னங்கால் குழம்புகள்லாம் நேர் நேராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கொம்பு வரக்கூடிய இடத்துல மேலே வந்துட்டு தொட்டு பார்க்கணும். மேலே கொம்பு வரும் பார்த்தீங்களா, நெத்தி மேலே தலையில் அந்த கொம்பு வரக்குள்ள தொட்டு நல்லா அழுத்தி பார்க்கணும். கொம்பு வந்துட்டு வருதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நீங்கள் கொம்பு வராத சில ஆடுகளை வந்துட்டு மோகக்கிடா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு கொம்பே வராது, அப்படியே மொட்டையாகவே இருக்கும். ஸோ ரொம்ப அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அதுக்கெல்லாம் கொம்பே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்க அந்த மாதிரி இருக்குதான்னு நல்லா தொட்டு பார்த்து வாங்கணும். நல்லா முட்டையாக வந்துட்டு வெளியே வரும், வரது கொம்பு வரது தெரியும். ஸோ அந்த மாதிரி கொம்பு வருதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி வாங்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு விதை ரெண்டு விதையும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஆடு நல்லா பிடிச்சி பார்க்கணும், பண்ணால் மேலே அழுத்தி பார்க்கணும். அது ஒரு பைய மாதிரி இருக்கும், கீழே ஒரு இன்னும் இறங்கி இருக்காது விதையெல்லாம். ஸோ மேலே வந்துட்டு மேலே நல்லா அழுத்தி பிடிச்சி பார்க்கணும், ரெண்டு விதையுமே இருக்கா. ஒரு சில விதை ஒரு சில ஆடுகளில் வந்துட்டு ஒரு விதை தான் இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி ஒரு விதை இருக்கக்கூடிய ஆடுகள்லாம் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா வளர்ச்சியில் ரொம்பவே வந்துட்டு பின்தங்கி இருக்கும். ரெண்டு ஆடு ரெண்டு விதை இருக்கக்கூடிய ஆடுகளை நீங்கள் பார்த்து வாங்கினீங்க அப்படின்னா ஆடோட வளர்ச்சி வந்துட்டு ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நல்லா அழுத்தி பிடிச்சி பார்த்து வாங்குங்க ரெண்டு விதையும் இருக்கிற ஆடாக. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாய்கிட்ட வந்துட்டு மினிமம் அறுபது நாள் வந்துட்டு பால் குடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். அறுபது நாள் எழுபது நாள் அந்த மாதிரி பால் குடிச்சிருக்கும், அறுபது நாள் தொண்ணூறு நாள் அந்த மாதிரி தெரி பால் குடிச்சிருக்கான்னு பார்க்கணும். ஸோ அது ஐ மீன் என்ன அப்படின்னா ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு குட்டியாக இருக்கிறதா பார்த்து வாங்கணும். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்துட்டு சேல் பண்ணாங்கன்னா அந்த குட்டியை பார்த்து வாங்கணும். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு சிலவங்களாம் வந்துட்டு தொப்புள் கொடியே விழுந்திருக்காது, அப்படியே வந்துட்டு எடுத்துன்னு வந்து விற்பாங்க. ஸோ அது அந்த மாதிரி ஆடுகள்லாம் நீங்கள் வாங்காதீங்க. தொப்புள் கொடி வி விழாமல் இருக்கிற ஆடுகள்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா தாய்கிட்டேருந்து அப்படியே பிரித்து வந்துச்சுன்னா அந்த தாய்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அறுபது நாளில் ஃபீட் பண்ணக்கூடிய அந்த ஃபீடிங் அந்த அந்த கெப்பாசிட்டிலாம் இதுக்கு நம்மளால் பண்ண முடியாது. ஸோ வந்துட்டு நீ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டு சாகிறத விட நீங்கள் வந்துட்டு அது வாங்காமையே இருக்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு குட்டி வாங்குங்க. அப்படி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இந்த இதெல்லாம் வந்து செக் பண்ணி வாங்குங்க. மேலே வந்துட்டு கொம்பு இருக்கான்னு பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆடுகளை வந்துட்டு தாய்கிட்டேருந்து பால் குடித்து அறுபது நாள் பால் குடிச்சிருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கணும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறது. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன். அதேமாதிரி ரெண்டு மாதம் கழிச்சு வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி ரெண்டு மாதத்து குட்டி அப்படின்னு சொல்லிட்டு பா பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பளபளக்குன்னு பளபளன்னு இருக்கும், ஒரு மாதிரி நைஸ் ஷைனிங்காக இருக்கும். ஆடு வந்துட்டு அந்த குட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு துருன்னு இருக்கும். நல்லா இந்த அந்த வாயான்லாம் வந்துட்டு அந்த மீசெல்லாம் வந்துட்டு நல்லாவே ரொம்ப லென்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு துரு துருன்னு இருக்கும் ஆடு. ஸோ அது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் உங்கள் ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறதா பார்த்து வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட தாய் ஆடு வந்துட்டு தாய் ஆடு இந்த த தாய் ஆடு தகப்பன் ஆடுலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இது இது எதனை வழியில் வந்துட்டு பிறந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். ஐ மீன் என்ன அப்படின்னா அந்த அந்த நீட்டும் போட்டு இருக்கக்கூடிய குட்டிகள்லேருந்து பிறந்து வந்திருக்கா அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி இன்கேஸ் இப்போது குட்டி வந்துட்டு தாய் இது மேல் கோட்டு வந்துட்டு நீட்டாக இருக்கும், இல்லை ஃபீமேல் கோட்டு சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா பரவாயில்லை. இல்லை ஃபீமேல் கோட்டு நீட்டாக இருந்துச்சு மேல் கோட்டு சின்னதாக இருந்துச்சுனாலும் பரவாயில்ல. ஆனால் ரெண்டுமே வந்துட்டு சின்னதாக இருந்துச்சு அப்படி சின்னதாக இருந்து அது மூலிமா வந்த குட்டிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் குட்டியாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் வளர்ச்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட தாயாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீட்டும் போக்கும் இருக்கிற நீட்டும் போக்கும் இருக்குதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதோட தாய் ஆடு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய குட்டியோட தாய் தந்தை ஆடு, இந்த ரெண்டு தாய் தந்தை ஆடுமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டும் போக்கும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்க. இது மோஸ்ட்டாக பண்ணைகளை இது சந்தையில் இருக்கிறப்ப வாங்கும் போது தெரியாது. ஆனால் நீங்கள் பக்கத்தில் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இல்லை ச அங்கே வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது எதோட குட்டி, இது யார் போ எந்த எந்த குட்டி போட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க அதோட தாயாடை காட்டுவாங்க. அந்த தாயாடை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்துட்டு தெரியும். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன் அந்த பாயிண்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் நீட்டும் போக்கும் இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு பிறந்த குட்டியாக பார்த்து நீங்கள் வந்துட்டு வாங்கணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் பார்த்து வாங்குனதுக்கு அப்புறம் சரி நான் எல்லாத்தையும் பார்த்து வாங்கிட்டேன் ப்ரோ, அவ்வளோதான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாடுவோம். ஒரு சிலவங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போதோ இல்லை சந்தையிலேயே இந்த பக்கம் பிடிச்சிட்டு வரும்போது வந்து ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி குட்டி ஏன் வாங்கினா, அந்த மாதிரி குட்டி ஏன் வாங்கினா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ தயவு செஞ்சு யாரோட ஒப்பீனியனுமே கேட்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம் நம்ம ஒரு செலக்ட் நம்ம ஒரு இதை வச்சு செலக்ட் பண்ணியிருக்கோம், அந்த குட்டியை வந்துட்டு வாங்குங்க, வாங்கி வளங்க. அதாவது அதில் வந்துட்டு ஃபெயில் ஆகுறீங்களோ இல்லை வந்துட்டு பாஸ் ஆகுறீங்களோ, அதை வந்துட்டு தோல்வி அடைகிறீங்களோ நஷ்டம் அடைகிறீங்களோ, அதெல்லாம் வந்துட்டு நம்ம அதை அதை வாங்கி நீங்கள் வந்துட்டு வளங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஆசைப்பட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஆசைப்பட்டு வளங்க, உங்களுக்கு பாசிட்டிவாக தான் ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? பாசிட்டிவோ நெகட்டிவோ நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு அனுபவம் கிடைச்சிரும். ஸோ அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்துட்டு நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால் வந்து யார் சொல்கிறதையும் வந்துட்டு கேட்காதீங்க. லாபமோ நஷ்டமோ நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு வா வாங்கிட்டு வாங்க. அதுலேருந்து ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம பண்ண மிஸ்டேக் நம்ம திருத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு வாங்கிட்டு வாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த இது எல்லாமே பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி நீங்கள் வாங்குனீங்கன்னா தான் ஆடு வந்துட்டு நல்லா வந்துட்டு செலெக்ஷனில் அது வந்துட்டு பக்காவாக க்ரோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் கைஸ் இந்த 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 டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் நல்லா ஆடு வாங்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஆடு வாங்குறாங்க இல்லை ஃபார்முக்கு ஆடு வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு பக்காவாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களும் ஆடு வாங்குறதுக்கு நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க. இப்போ வந்துட்டு நிறைய ஆடு வாங்குறதுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா த இவங்களை ஏஜென்ட்டை வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு சில கமிஷன் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதெல்லாம் தேவையே இல்லை. நம்மளுக்கு இந்த டிப்ஸ்லாம் தெரிஞ்சிருந்தால் நம்மளே போய் ஒன்ஸ் நம்ம ஆடுகளை வாங்கிக்கலாம். ஸோ இது இது போல் தகவல்கள் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோ வேணாலும் கீழே சொல்லுங்கள். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துட்டு அங்கே ஃபாலோ பண்ணி என்னை நீங்கள் பர்சனலாக அக்சஸ் பண்ணிக்கலாம். அடுத்த இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். So thank you so much guys. Bye bye. See you the next video.